வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் படிக்காதவன். rajinikanth ambika நடித்த திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். மக்களின் நம்பிக்கைக்குரிய ஒரு இளம் நட்சத்திரம் முன்னேறி வரும் காலத்தில் முதல் தலைமுறையில் சிகரம் தொட்ட ஒரு நட்சத்திரத்துடன் இணை சேர்ந்து அந்த இளம் நட்சத்திரத்தை கௌரவப்படுத்துவது என்பது திரை உலக வழக்கம்தான். அந்த வழக்கத்தின்படி ரஜினியின் ஆரம்பகால வளர்பிறை வளர்பிறை நேரத்தில் நடிகர் திலகம் sivajiயோடு இணைந்து ஜஸ்டிஸ் கோபிநாத், நான் வாழ வைப்பேன் போன்ற சில படங்களில் இணைந்து நடிக்கும் நல்ல வாய்ப்பு சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கு வந்தது. படிக்காத மேதையாக இருந்த பட உலக மேதை sivajiயுடன் சேர்ந்து நடித்தபோது ரஜினியின் திறமை பட்டை தீட்டி மெருகேற்றப்பட்டது. அதன் பிறகு ரஜினி அசுர வேகம் பிடித்து அபாரமான வளர்ச்சியை பெற்று சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துடன் தமிழ் திரையில் நம்பர் ஒன் நாற்காலியில் அமர்ந்த நேரத்தில்தான் படிக்காதவன் திரைப்படம் தயாரானது. இளம் நட்சத்திரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் sivajiயுடன் சேர்ந்த ரஜினி அதற்கு பிறகு நீண்ட இடைவேளை விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில்தான் திரும்பவும் படிக்காதவன் திரைப்படம் வாயிலாக அந்த மாமேதையுடன் இணை சேர முடிந்தது. sivajiயின் அந்திம காலத்தில் உழைத்து களைத்து வந்த அவரது உடம்புக்கு விசிறி போடுவதற்காக பாரதி ராஜா எடுத்த முதல் மரியாதை நடிகர் திலகத்தின் மேல் ஒரு ராஜ மரியாதையை ஏற்படுத்தியது. இன்னும் அவர் மேல் மக்கள் வைத்திருந்த மரியாதையை மதித்து அந்த ஆசானுக்கு ரஜினி தந்த பதில் மரியாதைதான் இந்த படிக்காதவன் திரைப்படம். இதன் தயாரிப்பாளர் என் வீராசாமி என்கின்ற கன்னடத்துக்காரர். இவரது மகன் ரவிச்சந்திரன் கன்னட பட உலகில் நம்பிக்கை நட்சத்திரம். தமிழில் பட தயாரிப்பில் இறங்கி படி படிக்காதவன் திரைப்படத்தை எடுத்தார். இந்த வெற்றி படத்தை பார்க்காதவன் எவனும் இல்லை என்கின்ற அளவிற்கு அபாரமான வசூல் சாதனையை செய்தது இத்திரைப்படம்.
படிக்காதவன் வெற்றிக்கு பிறகு வீராசாமி தனது ஸ்ரீ ஈஸ்வரி புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் மூலமாக நிறைய தமிழ் படங்களை எடுத்து தரமான தயாரிப்பாளர் என விநியோகஸ்தர்கள் வட்டாரத்தில் மதிக்கப்பட்டார். இதில் அண்ணன் தம்பிக்குள் சுரந்து வரும் அன்பை அடித்தளமாக்கி கதை பின்னப்பட்டிருந்தது. அன்பின் அடையாள சின்னங்களாக இருக்கும் சகோதரர்களாக sivajiயும் ரஜினியும் நடித்திருந்தனர். மக்கள் மத்தியில் வெவ்வேறு இமேஜை வளர்த்து நடிப்பில் இரு துருவங்களாக இருக்கும் சகோதரர்களாக இருக்கும் உச்ச நட்சத்திரங்கள் இவர்கள். உணர்வு பூர்வமாக இருந்த கதைக்குள் தங்களை புகுத்தி கொண்டதும் துருவங்கள் இரண்டும் ஒரே அலைவரிசைக்கு மாறி உணர்ச்சி பூர்வமான நடிப்பை வழங்கினார்கள். ஆகவே இரு பெரிய நட்சத்திரங்கள் நடித்திருக்கிறார்கள் என்கிற பிரம்மையின் பிடரியை பிடித்து வெளியே தள்ளிவிட்டு அரங்கத்துக்குள் வந்து அமர்ந்த ரசிகர்கள் படத்தோடு ஒன்றி போய் அவர்களை அந்தந்த கதாபாத்திரங்களாகவே உணர்ந்ததால் படம் வெள்ளி விழாவை கண்டது. sivaji, ரஜினி, விஜய் பாபு இந்த மூன்று பேரும் தான் அண்ணன் தம்பிகள். அவர்களது ஜோடிகளாக வடிவுக்கரசி, ambika, ரம்யா கிருஷ்ணன் நடித்திருந்தனர். இவர்களோடு ஜெய்சங்கர், நாகேஷ், தேங்காய் சீனிவாசன், ஜனகராஜ், பூர்ணம் விஸ்வநாதன், குமாரி, இந்திரா, டிஸ்கோ சாந்தி போன்ற பிரபலமான நட்சத்திரங்கள் மின்னினார்கள். வாலி, வைரமுத்து, கங்கையமரன் போன்ற கவிஞர்களின் வார்த்தை வடிவங்களுக்கு இசை வடிவம் கொடுத்திருந்தார் இளையராஜா. இந்த மாபெரும் வெற்றி படத்தை வணிக பார்வை கொண்ட இயக்குனர் ராஜசேகர் எழுதி இயக்கியிருந்தார். மூன்று அன்பு சகோதரர்கள். இந்த முத்துக்கள் மூன்றில் மூத்தவர் sivaji, அடுத்தவர் ரஜினி, கடைக்குட்டிதான் விஜய் பாபு. தாய் தந்தை இல்லாத தம்பிகளுக்கு sivaji தான் தாயுமானவர். விவரம் புரியாத சின்ன வயது பையன்களாக இருக்கும் தன் இரண்டு தம்பிகளையும் மனைவி வடிவுக்கரசியின் வசம் ஒப்படைத்துவிட்டு சட்டம் படிப்பதற்காக வெளிநாடு செல்கிறார் sivaji. தாய் ஸ்தானத்தில் இருந்து அந்த சிறுவர்களை கவனித்து அன்பு காட்ட வேண்டிய அண்ணியார் அவர்களை விட்டு அந்நியப்பட்டு நின்றாள். கொழுந்தன்களை கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாள். அந்த அப்பாவி சிறுவர்கள் அண்ணியின் கொடுமை தாழாமல் வீட்டிலிருந்து வெளிநடப்பு செய்கின்றனர். வீட்டை விட்டு ஓடி வந்த அந்த அனாதை சிறுவர்களுக்கு முஸ்லிமான நாகேஷ் அவர்கள் அடைக்கலம் தருகிறார். அந்த இரண்டு பேரில் அண்ணனாக இருக்கும் ரஜினிக்கு தம்பியை படிக்க வைத்து சமுதாயத்தில் அவனை கௌரவமான மனிதனாக்குவது லட்சியமாகின்றது.
அந்த லட்சியத்துக்காக தன் முதுகை தம்பிக்கு படிக்கட்டுகள் ஆக்குகின்றான். டாக்ஸி டிரைவராக இருந்து பணம் சேர்த்து தம்பியை படிக்க வைக்கின்றான். ஆனால் தரமான மனிதனாக வளர வேண்டிய தம்பியோ தருதலையாக வளர்ந்து நிற்கின்றான். சேரக்கூடாத இடத்தில் சேர்ந்து ஏறி வந்த ஏணியாக இருக்கும் அண்ணனையே அலட்சியப்படுத்துகின்றான். காதல் மயக்கம் அவனது கண்களை கட்டி வைக்கவே காதலியின் கைப்பாவை ஆகின்றான். இந்த படித்த முட்டாளை பணக்கார மாமனார் ரிங் மாஸ்டராக இருந்து ஆட்டி வைக்கிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் அவன் கடத்தல்காரர்களின் வலைக்குள் சிக்கிக்கொள்கிறான். புத்தி தெளிந்து வந்த தம்பியை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் அண்ணன் ரஜினி தம்பிக்கு விரித்து வைத்த கடத்தல்காரர்களின் வலையில் போய் மாட்டிக்கொள்கின்றார். அப்பொழுது அவர்கள் கொலை வழக்கில் ரஜினியை மாட்டிவிடுகிறார்கள். குற்றவாளியாக நீதிமன்றத்தில் ரஜினி நிற்க, சாட்சியாக தம்பி, இந்த வழக்கில் தீர்ப்பு எழுத போகும் நீதிபதியாக அண்ணன் sivaji என ஒரு கூட்டு பறவைகளாக இருக்கும் சகோதரர்கள் அங்கே சங்கமம் ஆகிறார்கள். அங்கே தம்பிகளை அடையாளம் கண்டுகொள்கிறார் நீதியரசர் சிம்மாசனத்தில் இருக்கும் sivaji கணேசன். தம்பியின் பக்கம் நியாயம் இருந்து அவன் நீதியின் நிழலில் நிற்பதை உணர்ந்த sivaji தனது நீதிபதி பதவியை உதறி போட்டுவிட்டு குற்றவாளி கூண்டில் சூழ்நிலை கைதியாக இருக்கும் தம் தம்பிக்காக வக்கீலாக வடிவம் எடுத்து வாதாடி விடுதலையும் பெற்றுத்தருகிறார். அதுவரை திசை தெரியாமல் திரிந்து பிரிந்து இருந்த பாச பறவைகள் இணைந்தது. படித்த முட்டாள், படிக்காத மேதை இவர்களுக்குள் நடக்கும் பாச போராட்டத்தை வைத்து பாடம் நடத்திய படிக்காதவனின் திரைப்படம் கதை இதுதான். அன்பின் அஸ்திவாரத்தில் கதையை எழுப்பி இருந்தார்கள். சென்டிமெண்ட்ஸ் காட்சிகள் நிறைந்த ஒரு ஃபேமிலி டிராமா போல இருந்த இந்த கதைக்குள் சூடான பப்சுக்குள் சுற்றி வைக்கப்பட்டிருக்கும் உருளைக்கிழங்கு மசால் மாதிரி மசாலா கலவையும் கலந்தே இருந்தது. ஒரு பக்கம் sivaji, இன்னொரு பக்கம் ரஜினி, இரண்டு பெரிய நட்சத்திர திமிங்கலங்களையும் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு சரியான தீனியும் கொடுத்திருந்தார் இயக்குனர் ராஜசேகர். ஸ்டைலும் ஆக்ரோஷமும் கலந்த அதிரடி நாயகனாக இருந்த ரஜினியை தம்பிக்கு எந்த ஊரு படத்தில் துணிந்து காமெடி ரோலில் நடிக்க வைத்து ஒரு புதிய பரிமாணத்தில் அவரை காட்டிய பெருமைக்குரியவர் இந்த ராஜசேகர் தான்.
அந்த நன்றி கடனுக்காகவே வருடத்திற்கு ஒரு படமாவது ராஜசேகர் இயக்கத்தில் நடித்து கொடுத்து விடுவார் ரஜினி அவர்கள். அதன் அடிப்படையில் நடித்ததுதான் படிக்காதவன். மற்ற படங்கள் எல்லாம் வியாபார ரீதியான வெற்றித்தான். ஆனால் படிக்காதவன் பம்பர் வெற்றியை தந்தது. இந்த சூப்பர் பம்பர் ஹிட்டுக்கு பிறகு sivaji ரஜினி காம்பினேஷனுக்கு நல்ல கிராக்கி ஏற்பட்டது. இந்தியில் கலக்கிய குர்பானியை தமிழாக்கம் செய்த பாலாஜி அதை sivaji ரஜினியை போட்டு விடுதலை என வெளியிட்டு பணத்தை அள்ளினார். ரஜினி முதன்முறையாக தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்த மாவீரன் திரைப்படத்தின் முன்பு sivaji தான் நடிப்பதாக இருந்தது. அந்த சமயம் sivajiயின் உடல்நிலை ஒத்துழைக்காததால் அவரால் நடிக்க முடியாமல் போனது. அதனால் அந்த பாத்திரத்தை இந்தி நடிகர் தாராசிங் செய்தார். sivaji மிகவும் கௌரவமாக முதல் மரியாதைக்கு உரியவராகி மென்மையான நடிப்பை வழங்கியிருந்தார். நீதியரசர் நீதியரசர் ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் போது குற்றவாளியாக நிற்பது தன் தம்பி என தெரிந்தும் தடுமாறுகிறாரே, அந்த இடத்தில் பார்வையாளர் நெகிழ்ந்து போவான். ரஜினி கனிவாக காதல் செய்து நகைச்சுவையாக பேசி வழக்கமான அடிதடிகளில் அதிரடி நடத்தி பாசத்தால் கசிந்து உருகி இப்படி எல்லா கோணத்திலும் சிறப்பான நடிப்பை பதிவு செய்திருந்தார். அதிலும் காதலின் தோளில் காதலியின் தோளில் தோதாக சாய்ந்தபடி ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி என போதையில் போதனையை புகுத்திய போது ரஜினியின் நடிப்பை பற்றி ரசிகர்கள் ரொம்ப நன்றாகவே புரிந்து கொண்டார்கள். அன்பு சகோதரர்களில் கடைக்குட்டியாக வரும் விஜய்பாபு நடிப்பில் அப்படியொன்றும் கெட்டியாக இல்லை. ஏதோ கதையை நகர்த்த உதவினார், அவ்வளவுதான். நாயகியாக வலம் வரும் ambika போடும் கர்ப்பிணி வேஷம் பெரிய கலகலப்பை ஏற்படுத்தவில்லை. ஆனாலும் நடிப்பு மோசமில்லை. பாத்திரம் அறிந்து நடித்திருக்கிறார் ambika. அண்ணியாக வரும் வடிவுக்கரசி தான் கதையின் முக்கிய வில்லி. இந்த கதாபாத்திரத்திற்காகவே வடிவெடுத்து வந்ததை போல இருந்தது வடிவுக்கரசியின் அடாவடித்தனமான நடிப்பு. என் தங்கச்சிய நாய் கடிச்சிடுச்சுப்பா என புலம்பியபடியே நாய் கடத்திய நாய் கடித்த கதையை சொல்லும் ஜனகராஜின் நகைச்சுவை வாய் விட்டு சிரிக்க வைக்கின்றது. வழக்கமாக உணர்வின் அடிப்படையில் இசை மெட்டுக்களை கட்டுபவர் இளையராஜா. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி என்ற பாடல்களில் அந்த உணர்வுபூர்வமான இசை மெட்டுக்களை உணர முடிந்தது. ஜோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு சொல்லி அடிப்பேனடி, ஏ ராஜாவுக்கு ராஜா நான்டா எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை போன்ற பாடல்களை வணிக நோக்கத்துடன் இசையமைத்திருந்தார். ரஜினியின் குணச்சித்திர நடிப்பை பதிவு செய்த படங்களின் வரிசையில் இடம் பிடித்த படிக்காதவனை பார்த்து சுளிக்க கண்டு களிக்க வேண்டிய சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.